சத்யபாமா பல்கலைக்கழக வகுப்பறைகளில் பாலின பாகுபாடு காட்டப்படுவதாகவும் அது மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் சென்னையைச் சேர்ந்த மாணவி ஒருவர் லோக்பாலில் புகார் அளித்துள்ளார். சென்னை சத்யபாமா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி வகுப்பறைகளில் பாலின பாகுபாடு காட்டப்படுவதாக கூறி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஒன்றாக அமர்வதை பல்கலைக்கழகம் தடுப்பதாக கூறி லோக்பாலை அணுகியுள்ளார். இதுகுறித்து வெளியான புகாரில் நிறுவனத்தின் துணைவேந்தரும் நிர்வாகமுமே மாணவர்களுக்கு ஏற்படும் மன உளைச்சலுக்கு பொறுப்பு என்று கூறப்பட்டுள்ளது. பாலின பாகுபாட்டை அமல்படுத்துவதில் பல்கலைக்கழகம் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புகார் அளித்த மாணவர்கள் மிரட்டப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் புகாரை வாபஸ் பெறுமாறு அந்த கல்வி நிறுவனம் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்ததாக புகார்தாரர் குறிப்பிட்டுள்ளார். சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மாணவிகள் தனித்தனியே பிரித்து பார்க்கப்படுவதால் மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் ஒன்றாக அமர்வதை நிர்வாகம் தடுப்பதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியான பதிவில் லோக்பால் நடவடிக்கை எடுக்க மறுத்துவிட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பல்கலைக்கழகங்களில் பாலின பிரிவினை குறித்த விவாதங்களை எழுப்பியுள்ளது. மேலும் இதுபோன்ற செயல்கள் மாணவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் நடவடிக்கை அவசியம் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.